உங்களுடைய சின்ன ட்ரேடிங் அக்கௌண்ட்டை, கம்மியான பேலன்ஸ் இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டை எப்படி ஸ்பீடாக உங்கள் அக்கௌண்ட்டை க்ரோ பண்ணுறது, ஒரு பெரிய பேலன்ஸ் இருக்கிற அக்கௌண்ட்டாக எப்படி மாற்றுறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், என்னென்ன விஷயங்களை அவாய்ட் பண்ணணும் அப்படின்றத டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் எக்ஸாம்பிளோட பார்க்க போகிறோம். ஒரு எக்ஸல் ரிப்போர்ட் மேக் பண்ணி ஸோ நம்மளுடைய ஃப்யூச்சர் பிளான் பண்ணி நம்ம இந்த அக்கௌண்ட்டை எப்படி எவ்வளோ பீரியடுக்குள்ளே அமௌண்ட்டுக்கு நம்ம க்ரோ பண்ணி கொண்டு போகிறது அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
நம்ம பழைய சேனலில் இந்த மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரட் யூஎஸ்டியை ஒன் லேக் ஃபிஃப்டி டூ தௌசண்டாக எப்படி மாற்றுறது அப்படின்றத நம்ம ஃபைவ் இயர்ஸ் முன்னாடியே போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி ஸோ அந்த அக்கௌண்ட்டை வந்து க்ரோ பண்ணி காட்டினோம். So every weekend investor பாஸ்வேர்டை வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இது வந்து எல்லாருமே பார்த்து கமெண்ட் பண்ணி பண்ணது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி நடந்தது. ஸோ இந்த மாதிரி இந்த அக்கௌண்ட்டை க்ரோ பண்ண க்ரோ பண்ண ஒவ்வொரு வாட்டியுமே நம்ம அந்த அக்கௌண்ட்டு பெர்ஃபார்மன்ஸை எவ்ரி வீக் வந்து நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஸோ அப்படியே அந்த அக்கௌண்ட் வந்து ஒரு லட்சத்தி ஏழாயிரம் டாலராக ஆகிற வரைக்கும் நம்ம நம்ம பழைய சேனலை அப்டேட் பண்ணியிருந்தோம். எல்லாரும் அந்த இன்வெஸ்டர் பாஸ்வேர்டை ஷே பார்த்து செக் பண்ணி கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து நம்ம போல் கூட கண்டக்ட் பண்ணோம். அந்த பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு நைன்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து பெர்ஃபார்மன்ஸ் குட் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம அச்சீவபிள் தான், அச்சீவ் பண்ண முடியும். நீங்களும் இப்போ இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன், என்ன சொல்கிறேன் அப்படின்றத ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும்.
ஸோ நம்ம இந்த மாதிரி சின்ன அக்கௌண்ட்டை பெரிய அக்கௌண்ட்டாக ஏற்கனவே மாற்றிருக்கோம். ஸோ நான் இந்த மாதிரி பிளான் போட்டு ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக்கு நான் என்னுடைய பழைய யூடியூப் சேனலில் ஃபார்மேட்டை கொடுத்து ஃபாலோ பண்ணி பண்ணோம் அப்படின்னா நம்ம இந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றத சொல்லி நம்ம அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணி காட்டியிருக்கோம். என்னுடைய இந்த சேனலில் புது சப்ஸ்கிரைபர்ஸ், புது ஃபாலோவர்ஸ்க்கு ஸோ அடிஷ்னலாக நம்ம ஒரு சில விஷயங்களை ஆட் பண்ணி இன்னும் பெட்டரான வேல நம்ம நம்மளுடைய சின்ன ட்ரேடிங் அக்கௌண்ட்டை பெருசாக மாற்றுறதுக்கான பல ஐடியாஸு எக்ஸாம்பிள்ஸோடு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ நம்மளுடைய சேனலை தொடர்ந்து இந்த மாதிரி ட்ரேடிங் ரிலேட்டடான எல்லா விதமான வீடியோஸும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்க போது, ஸோ அது இல்லாமல் நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபருக்காக free P D F book, free softwares, robots, algos, so இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க இல்லை புதுசாக இப்போது பார்க்குறவங்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ஒரு ப்ராப்பரான ப்ரோக்கரேஜில் நம்மளுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணணும். ஸோ நம்ம என்னதான் ப்ராப்பரான ஸ்ட்ராட்டஜிஸ், ப்ராப்பரான risk management, ப்ராப்பர் பிளானிங் இருந்தால் கூட நம்மளுடைய ப்ரோக்கரேஜ் சரியில்லை, நம்ம எல்லாம் பிளான் எல்லாம் கரெக்டாக இருக்குது, ப்ராஃபிட் பண்ணுறோம், விட்ரா போட்டால் வரல அப்படின்னா பண்ணது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ப்ராப்பரான ப்ரோக்கரேஜை சூஸ் பண்ணுறது. ஸோ இந்த ப்ரோக்கரேஜை சூஸ் பண்ணுறதுல நம்ம நிறைய விஷயங்களை பார்க்கணும், ரெகுலேஷன்ஸ் பார்க்கணும், ஒரு ப்ரோக்கரேஜ் வந்து இன்டர்நேஷ்னலாக ரன் ஆகுதா அப்படின்றதையும் பார்க்கணும். ஸோ அவங்களுடைய வால்யூம் எந்த அளவுக்கு பெருசு, டெபாசிட் விட்ரால் மோடு எல்லாம் நம்மளுக்கு ஆப்டாக இருக்குதா, நம்மளுக்கு என்ன டெபாசிட் விட்ரால் மோடு நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், ஸோ அது அவங்ககிட்ட இருக்குதா, அவங்களுடைய கஸ்டமர் சப்போர்ட் எப்படி இருக்குது, ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்க்கணும். வெறும் கஸ்டமர் சப்போர்ட் மட்டும் பார்க்கக்கூடாது. இது நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்க்கணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு புரோக்கரை சூஸ் பண்ணி பண்ணணும். இல்லை எனக்கு தெரிஞ்சவர் ரெக்கமெண்ட் பண்ணாரு, என் ஃப்ரெண்டு ரெக்கமெண்ட் பண்ணாரு, ஸோ உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் தெரியாமல் இருக்கலாம். ஸோ அவர் நல்ல புரோக்கர்னு நினச்சிட்டு இருக்கிற புரோக்கர் வந்து ஃபேக்கான வீபுக் இந்த ஸ்கேம் புரோக்கர்ஸாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி போகாமல் நீங்கள் ஒரு புரோக்கரை எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்றத பார்த்து சூஸ் பண்ணணும். இந்த மாதிரி சொன்ன நான் சொன்ன விஷயங்கள் ரெகுலேஷன்ஸ். ஸோ இன்டர்நேஷ்னலாக ஒரு புரோக்கர் ரன் ஆகணும். எனக்கு பக்கத்துலேயே ஆஃபீஸ் இருக்குது, நான் அவங்களுடைய ப்ரோக்கரேஜ் ஆஃபீஸ் வந்து என்னுடைய நியரஸ்ட்டாக இருக்குது, நான் அவங்க ஆஃபீஸை விசிட் பண்ணேன். வெறுமனே அந்த ஆஃபீஸ் இருக்குது அப்படின்றது மட்டும் பத்தாது. ஸோ ஒரு ப்ரோக்கரேஜ் ஸோ இன்டர்நேஷ்னல் ரெகுலேஷன்ஸ் வச்சிருக்கிறக்கூடிய புரோக்கர் வந்து இன்டர்நேஷ்னலாக ரன் ஆகணும். ஸோ ஒரு ப்ரோக்கரேஜை பற்றி கூகுளில் நம்ம டைப் பண்ணோம் அப்படின்னா, சர்ச் பண்ணோம் அப்படின்னா வரணும். ஸோ அதில் ரிவ்யூஸ் இருக்கணும். ஸோ ரிவ்யூஸ் வந்து இன்டர்நேஷ்னலாக எல்லா கண்ட்ரீஸ்லேயும் ஒரே கண்ட்ரீஸ்ல இருந்து, இப்போ இந்தியானா இந்தியாவில் மட்டும் மட்டும் ரிவ்யூஸ் இல்லாமல் இன்டர்நேஷ்னலாக பலதரப்பட்ட கண்ட்ரீஸ்ல இருந்தும் உள்ள கிளைண்ட்ஸ் வந்து ரிவ்யூஸ் கொடுத்துருக்கணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு புரோக்கரை சூஸ் பண்ணி பண்ணுறது பெஸ்ட்டு. ஸோ நான் இந்த மாதிரி ப்ரோக்கரேஜ் சூஸ் பண்ணி பெஸ்ட்டான ப்ரோக்கரேஜ், ஸோ என்னுடைய க்ரைட்டீரியாவில் பெஸ்ட்டான புரோக்கர் எக்ஸ்னஸ். ஸோ அந்த எக்ஸ்னஸ் ப்ரோக்கரேஜுக்கான அக்கௌண்ட் ஓப்பனிங் லிங்க்கை நான் கீழே கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். ஸோ அதில் இது வரைக்கும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாதவங்க அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது எப்படி அப்படின்ற அந்த வீடியோக்கான லிங்க்கையும் நான் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம லிங்கை கிளிக் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு நம்மளுக்கு நிறைய ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பாயிண்ட் டூ, நம்ம வந்து ப்ரோக்கரேஜை சூஸ் பண்ணிட்டோம். ஸோ அந்த ப்ரோக்கரேஜை சூஸ் பண்ணுறப்ப இன்னொன்று முக்கியமான விஷயம் வந்து அக்கௌண்ட் டைப். இப்போ நம்ம கம்மியான அக்கௌண்ட் பேலன்ஸில் ஸ்டார்ட் பண்ணி பண்ணணும்னு நினைக்கிறோம். ஸோ ஒரு நூறு டாலர் இரநூறு டாலர் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி பண்ணி பண்ணணும்னு நினைக்கிறப்ப நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாண்டர்ட் அக்கௌண்ட் அப்படின்றது செட் ஆகாது. ஸோ சென்ட் அக்கௌண்ட் டைப், அதாவது ரூபா பைசா அப்படின்ற மாதிரி டாலர் சென்ட். நிறைய பேருக்கு இந்த சென்ட் அக்கௌண்ட்டை பற்றி தெரியல, புதுசாக உள்ள வர்றவங்களுக்கு. சில பேர் வந்து இந்த ஆக்டோஎஃப்எக்ஸ் ப்ரோக்கரேஜில் மட்டும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் தெரியறதில்ல. ஏன்னா ஆக்டோஎஃப்எக்ஸில் இந்த சென்ட் அக்கௌண்ட் டைப் அப்படின்ற ஒரு ஆப்ஷனே இல்லை. அதாவது நம்ம ஒரு டாலர் டெபாசிட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய அக்கௌண்ட்ல ஹண்ட்ரட் சென்ட் அப்படின்னு காட்டும். ஸோ நம்மளுடைய அக்கௌண்ட்ல ஹண்ட்ரட்னு இருக்கும், டாலர் இல்லாமல் சென்ட் சிம்பிள் இருக்கும். அந்த மாதிரி அக்கௌண்ட்டை வந்து சென்ட்ல ட்ரேட் பண்றப்ப இந்த கம்மியான பேலன்ஸுக்கு நிறைய மார்ஜின் கிடைக்கும். ஸோ ட்ரேட் பண்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். risk management ஐ ப்ராப்பராக ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் டாலர் அக்கௌண்ட் ஸ்டாண்டர்ட் அக்கௌண்ட்ல பண்றீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு பர்சன்ட் ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னா ரெண்டு டாலர் தான். ஸோ இதே இது அந்த ரெண்டு டாலரை வந்து நீங்கள் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்னு அந்த லாட் சைஸ் மினிமல் லாட் சைஸில் எடுத்தால் கூட உங்களுக்கு ரிஸ்க் அதிகபட்சமாக உங்களால் டுவெண்ட்டி பிப்ஸ் தான் எடுக்க முடியும். ஸோ உங்களுக்கு தேர்ட்டி ஃபார்ட்டி பிப்ஸில் ஸ்டாப் லாஸ் வச்சு ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா அந்த ஸ்டாண்டர்ட் அக்கௌண்ட்ல அந்த risk management அப்படின்றது வேலை செய்யாது. நீங்கள் அந்த டூ பர்சன்ட்டுக்கு மேலே ரிஸ்க் எடுத்து பண்ணுறப்போ அந்த risk management அப்படின்றது இருக்காது, ஃபாலோ பண்ண முடியாது. ஸோ அதனால என்னோட சஜஷன் வந்து சென்ட் அக்கௌண்ட். ஸோ அந்த சென்ட் அக்கௌண்ட் இப்போ எக்ஸ்னஸ் ப்ரோக்கரேஜில் சில பேருக்கு அந்த சென்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது எப்படி அப்படின்றது தெரியல. ஸோ ஓப்பன் அக்கௌண்ட் அப்படின்னு கொடுத்தோன்னா டிஃபால்ட்டாக அந்த ஸ்டாண்டர்ட் அக்கௌண்ட்டுக்கான அந்த ஸ்க்ரீன் தான் டிஸ்பிளே ஆகுது. ஸோ அதில் கன்டினியூ கொடுத்து பண்ணிடுறாங்க. ஸோ நம்ம ரைட் சைடில் தள்ளிவிட்டோம் அப்படின்னா, ஸ்க்ரோல் பண்ணோம் அப்படின்னா அந்த அக்கௌண்ட் டைப்ஸ் அடுத்தடுத்த அக்கௌண்ட் டைப்ஸ்லாம் வரும். அதில் லாஸ்ட்டாக ஸ்டாண்டர்ட் சென்ட் அப்படின்ற அந்த அக்கௌண்ட் டைப் இருக்கும். ஸோ அதை சூஸ் பண்ணி நம்ம கிரியேட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம அக்கௌண்ட் கிரியேட் பண்ணோம் அப்படின்னா அந்த சென்ட் அக்கௌண்ட் கிரியேட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் கம்மியான அமௌண்ட்ல ப்ராப்பர் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டோட ட்ரேட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த சென்ட் அக்கௌண்ட்டை சூஸ் பண்ணிக்கணும். ஸோ அப்போ இந்த சென்ட் அக்கௌண்ட் ப்ரொவைட் பண்ணக்கூடிய புரோக்கராக இருக்கணும் நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய புரோக்கர். சில புரோக்கர்ஸில் இந்த சென்ட் அக்கௌண்ட் டைப்ஸ் அவைலபிளாக இல்லை. ஸோ இந்த சின்ன அக்கௌண்ட்டை வச்சு ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சென்ட் அக்கௌண்ட் இருக்கக்கூடிய புரோக்கரை சூஸ் பண்ணி பண்ணுங்க. ஸோ அடுத்ததா லிவரேஜ். ஸோ இந்த லிவரேஜ் வந்து double side sharp and sword, அதாவது இருமுனை கூர்மையான கத்தின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஹை லிவரேஜும் போகக்கூடாது, லோ லிவரேஜும் நம்மளுக்கு பெருசாக யூஸ் ஆகாது. நம்மளுக்கு வந்து இந்த ஸ்மார்ட் லிவரேஜ்னு சொல்லக்கூடிய பேலன்ஸ்டு லிவரேஜ், ஸோ அதை சூஸ் பண்ணி பண்ணணும். இப்போ நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறப்ப நீங்கள் மேக்ஸிமம் லிவரேஜ் ப்ரோக்கரேஜ் ப்ரொவைட் பண்ணக்கூடிய மேக்ஸிமம் லிவரேஜை சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரேட் எடுக்கக்கூடிய ட்ரேடில் என்ன லாட் சைஸ் யூஸ் பண்ணுறீங்க, என்ன ரிஸ்க் எடுத்து யூஸ் பண்ணுறீங்க, ஸோ அப்படின்றது இதுதான் விஷயம். ஸோ அப்போது லிவரேஜ் வந்து அது ஸ்மார்ட் லிவரேஜ் அப்படின்றது எப்படி வேலை செய்யும் அப்படின்னா நம்ம ப்ராப்பர் risk management ஃபாலோ பண்ணுறப்ப. ஸோ அப்போது ப்ராப்பர் risk management இல்லாமல் ஒரு அக்கௌண்ட்டை க்ரோ பண்ணி பண்ண முடியாது. சில பேர் வந்து ஃபாஸ்ட்டாக ப்ராஃபிட் பண்ணணும், ஸோ ஹண்ட்ரட் டாலரை ஒரே நாளில் டபுள் பண்ணணும், இல்லை ஒரு வாரத்தில் டபுள் பண்ணணும், இல்லை ஒரு ஹண்ட்ரட் டாலரை போட்டுட்டு டெய்லி பத்து டாலரை ப்ராஃபிட் பண்ணலாம், ஸோ இந்த மார்க்கெட்டில் ஒரு பத்து டாலர் கூட ப்ராஃபிட் பண்ண முடியாதா அப்படின்ற மாதிரிலாம் பண்ணுவோம். ஸோ இந்த பத்து டாலர் ப்ராஃபிட் பண்ணுறது ஈஸி தான், ஆனால் அதில் நம்ம அந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணி பண்ணுறோமா அப்படின்றது தான் விஷயம். risk management ஃபாலோ பண்ணாமல் பண்ணுறப்ப ப்ராஃபிட் எந்த அளவுக்கு ஸ்பீடாக வருதோ அந்த அளவுக்கு அக்கௌண்ட்டு வாஷ் அவுட் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ அப்போது ப்ராப்பர் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டோட ட்ரேட் பண்ணணும். சில ஸ்ட்ராட்டஜிஸில் வந்து ஒரு ட்ரேடுலேயே ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட் வச்சு ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். சில ஸ்ட்ராட்டஜிஸ் ஆவரேஜ் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆவரேஜ் பண்ணி ப்ராஃபிட் பண்ணக்கூடிய இதில் வந்து உங்களுடைய ரிஸ்க் லெவலை செட் பண்ணணும். ஸோ உங்களுடைய டோட்டல் அக்கௌண்ட்ல இருந்து மேக்ஸிமம் என்னால் இந்த அளவுக்கு தான் ரிஸ்க் எடுக்க முடியும், twenty percent thirty percent. So அதில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ உங்கள் அக்கௌண்ட்டை பெருசாக க்ரோ பண்ணி கொண்டு போகணும்னு நினைக்கிறப்ப இந்த லாஸ் அக்செப்டன்ஸும் அந்த அதுக்கான மைண்ட் செட்டும் இருக்கணும். சில பேர் வந்து அந்த லாஸை வந்து கட் பண்ணுறதுக்கு மனசு இல்லாமல் ஃபஸ்ட்டு தேர்ட்டி பர்சன்ட் அப்படின்றத வச்சுருப்பாங்க. அப்புறம் அதை ஃபார்ட்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட்னு அக்கௌண்ட் ஃபுல் ரிஸ்க் எடுத்துகிட்டு அக்கௌண்ட்டை வாஷ் அவுட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும். ஒன்ஸ் செட் பண்ணீங்க அப்படின்னா அந்த risk management ஐ ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸோ இதுவும் ஒரு முக்கியமான விஷயம் நம்மளுடைய அக்கௌண்ட்டை க்ரோ பண்ணி கொண்டு போகிறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை தான் சொல்கிறேன். அதாவது நம்மளுக்கு என்னதான் எவ்வளோதான் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸ் இருந்தாலும் ப்ராப்பர் risk management இல்லை அப்படின்னா இந்த மார்க்கெட்டில் வின் பண்ண முடியாது, சஸ்டைனே பண்ண முடியாது. So proper risk management must. So அதுக்கப்புறம் ப்ராப்பர் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டோட ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜி, ப்ராப்பர் ஸ்ட்ராட்டஜி, உங்களுக்கான ஒரு ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி ஸோ அதை வந்து டெமோ ட்ரேடிங்லாம் பண்ணி பேக் டெஸ்ட்ஸ்லாம் எடுத்து அதில் நீங்கள் ஓகே அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த ஸ்ட்ராட்டஜியை உங்களுடைய ரியல் அக்கௌண்ட்டில் ஃபாலோ பண்ணணும். ஸோ எந்தவித அந்த ஸ்ட்ராட்டஜியோட ரூல்ஸை மீறாமல் ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜியில் என்னென்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் ரூல்ஸ்லாம் இருக்குதோ அதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி ட்ரேட் பண்ணணும். சில பேர் வந்து டெமோ ட்ரேடிங்கு பேக் டெஸ்ட்லலாம் கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸை வச்சு பண்ணிடுவாங்க. லைவ் ட்ரேடிங்னு வர்றப்ப அந்த ரூல்ஸ் எல்லாம் காற்றுல பறக்க விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரியும் இல்லாமல் ப்ராப்பராக அதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி ட்ரேடிங் ரூல்ஸை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய அக்கௌண்ட்டு க்ரோ பண்ண ஆரம்பிக்கும், க்ரோ ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் ஸ்லோவாக க்ரோ பண்ணி உங்களுடைய அக்கௌண்ட்டை பெரிய அக்கௌண்ட்டாக சீக்கிரம் கொண்டு போக முடியும். சின்ன அக்கௌண்ட்டை பெரிய அக்கௌண்ட்டாக க்ரோ பண்ணுறதுக்கு இன்னொரு ரொம்ப முக்கியமான இது வந்து காம்பவுண்டிங், காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட், கூட்டு வட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ப்ராஃபிட் பண்ணக்கூடிய அந்த ப்ராஃபிட்டுக்கும் ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணக்கூடியது. ஸோ அதாவது நம்மளுடைய அமௌண்ட்டை விட்ரா பண்ணாமல் அக்கௌண்ட்டை க்ரோ பண்ணி பெருசு பண்ணுறது. இப்போ நம்ம ஒரு நூறு டாலர் வச்சுருக்கோம், நம்ம வந்து மந்த்லி ஒரு ஆவரேஜாக ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ரிட்டர்ன் எடுக்கிறோம் அப்படின்னா சில பேருக்கு இது ரொம்ப கம்மியாக தெரியும். டெய்லி ஒன் பர்சன்டேஜ் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா ட்ரேடிங் டேஸ் வந்து twenty to twenty three trading days. So அப்போ ஆவரேஜாக டெய்லி ஒன் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் பண்ணால் கூட டெய்லி ஒன் பர்சன்டேஜ்ன்றது ஒரு ரொம்ப பெரிய விஷயம் தான். ஸோ அது வந்து twenty to twenty three percentage அப்படின்றது வரும். ஸோ ஆவரேஜாக நம்ம டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணுறதா வச்சுட்டோம் அப்படின்னா ஹண்ட்ரட் டாலரில் வந்து நம்ம வெறும் இருபது டாலர் தான் எடுக்க முடியும். ஸோ இந்த இருபது டாலரை வச்சு நம்ம ஒன்றும் பெருசாக பண்ண முடியாது. ஸோ அப்போ நம்ம இந்த அக்கௌண்ட்டை க்ரோ பண்ணி கொண்டு போகணும். ஒரு ஆயிரம் டாலர் ரெண்டாயிரம் டாலர் அந்த மாதிரி கொண்டு போகணும். ஸோ ரெண்டாயிரம் டாலர் பக்கம் கொண்டு போகிறோம் அப்படின்னா தான் நம்ம ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நானூறு டாலர். ஸோ நானூறு டாலர்ன்றது ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் முப்பத்தஞ்சாயிரம். ஸோ மாதம் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் மார்க்கெட்ல இருந்து எடுக்கிறோம் அப்படின்னா அது ஒரு டீசென்ட் ரிட்டர்ன் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ அப்போ நம்ம நம்ம நூறு டாலரை போட்டுட்டு டெய்லி பத்து டாலர் எடுக்கணும் அப்படி அந்த மாதிரி போகிறப்ப தான் வந்து நிறைய பேர் வந்து அந்த அக்கௌண்ட்டை வந்து வாஷ் அவுட் பண்ணிவிட்டு அந்த மார்க்கெட்டில் ப்ராஃபிட் பண்ண முடியாமல் தொடர்ந்து லாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி இந்த ஹண்ட்ரட் டாலரை க்ரோ பண்ணி பெருசாக கொண்டு போகணும். ஸோ அட்லீஸ்ட் நீங்கள் வந்து அந்த ஹண்ட்ரட் டாலர் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர் வர வரைக்குமாவது விட்ராஸ் எதுவும் பண்ணாமல் அக்கௌண்ட்டை க்ரோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்ஷியல் விட்ரா அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் டாலருக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் டாலர் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் டாலர் மந்த்லி கிடைக்குதுன்னா ஒரு ஃபிஃப்டி டாலரை வெளியில் எடுங்க, ஒரு இன்னொரு ஃபிஃப்டி டாலரை காம்பவுண்டிங் பண்ண விடுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்டு இன்னும் சீக்கிரம் க்ரோ ஆகும், ஸ்பீடாக க்ரோ ஆகும். ஸோ இந்த காம்பவுண்டிங் எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படின்றத நம்ம இந்த எக்ஸல் ரிப்போர்ட், நம்ம ஒரு எக்ஸல் ரிப்போர்ட் வச்சிருக்கோம். ஸோ அந்த எக்ஸல் ரிப்போர்ட்டில் நீங்கள் இனிஷியல் டெபாசிட் அமௌண்ட்டை வச்சுட்டு நீங்கள் மந்த்லி எவ்வளோ ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணால் உங்களுக்கு ஒன் இயரில் எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கும், டூ இயர்ஸில் எவ்வளோ இருக்கும், ஃபிஃப்த் இயர் எவ்வளோ இருக்கும் அப்படின்ற அந்த கால்குலேஷன்லாம் இருக்குது. ஸோ அந்த கால்குலேஷனை நம்ம பார்க்கலாம்.
ஓகே, இந்த எக்ஸல் ரிப்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா hundred dollar forex plan. So நம்மளுடைய அக்கௌண்ட்டை பிளான் பண்ணி எப்படி க்ரோ பண்ணுறது அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம ஹண்ட்ரட் டாலரை வச்சு அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணுறோம். மந்த்லி டுவெண்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட் நம்ம ஜென்ரேட் பண்ணோம் அப்படின்னா ஃபைவ் இயர்ஸில் நம்ம அக்கௌண்ட்டு என்னவா க்ரோ ஆகும் அப்படின்றதுக்கான அந்த எக்ஸல் ரிப்போர்ட்டு. ஸோ இதில் வந்து நீங்கள் ப்ரைமரி அக்கௌண்ட் சைஸை வந்து நீங்கள் நீங்கள் எவ்வளோ பண்ண போகிறீங்களோ அதை வந்து நீங்கள் இன்சர்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வேல்யூ கொடுக்கும், கிடைக்கும். நான் இந்த எக்ஸல் ரிப்போர்ட்டையே வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிற மாதிரி நான் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். ஸோ இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் இந்த ரிப்போர்ட்டை வச்சு பிளான் பண்ணி ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் அக்கௌண்ட்டை நீங்கள் க்ரோ பண்ணிக்க முடியும். ஸோ நம்ம இப்போ ஹண்ட்ரட் டாலரில் ஸ்டார்ட் பண்ணி மந்த்லி டுவெண்ட்டி பர்சன்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ நம்மளுக்கு first month twenty dollar profit ஆச்சுதுன்னா அதான் twenty percent. So one twenty dollar பேலன்ஸாக இருக்கும். So monthly first month twenty dollar profit. So அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் மந்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் டாலர் ப்ராஃபிட்டு, அதாவது நூற்றி இருபது டாலருக்கு இருபது பர்சன்ட் அப்படின்னு பார்க்குறப்ப இருபத்தி நாலு டாலர். ஸோ அப்போது நம்மளுடைய அக்கௌண்ட் பேலன்ஸ் நூற்றி நாற்பத்தி நாலாக மாறும். ஸோ அதுக்கு அடுத்த மாதம் நூற்றி நாற்பத்தி நாலு டாலருக்கு இருபது பர்சன்ட் அப்படின்னு பார்க்குறப்ப இருபத்தெட்டு டாலர் ப்ராஃபிட்டு. ஸோ நூற்றி நாற்பத்தி நாலு கூட இருபத்தெட்டு கூட்டணும் அப்படின்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் ஆட் ஆகி ஆட் ஆகி பதினோராவது மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி நாற்பத்தி மூணு டாலராக இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் இயர் கம்ப்ளீட் ஆகிறப்ப உங்களுடைய நூறு டாலர் வந்து எண்ணூற்றி தொண்ணூறு டாலராக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப ஸ்லோவாக இருந்த மாதிரி இருக்கலாம். அதே இது நீங்கள் ரெண்டு வருஷம், அதாவது இருபத்தி நாலாவது மாதம் உங்களுடைய அக்கௌண்ட் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது டாலர். இது மூணாவது வருஷம் போகிறப்ப எழுபதாயிரம், நாலாவது வருஷம் போகிறப்ப ஆறு லட்சத்தி முப்பத்தோராயிரம், அஞ்சாவது வருஷம் பார்க்குறப்ப ஐம்பத்தாறு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றம்பத்தோரு டாலர். அதாவது நூறு டாலரில் ஆரம்பித்த இந்த அமௌண்ட்டு, இது வந்து நான் ஐஎன்ஆரில் சொல்லலை, இந்தியன் ருபீஸில் சொல்லலை, யூஎஸ் டாலரில் சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் நடக்கிற விஷயமா, சாத்தியமான விஷயமா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம், பிரமிப்பாக இருக்கலாம். ஸோ இந்த காம்பவுண்டிங் வந்து அந்த அளவுக்கு பவர்ஃபுல். ஸோ அதுதான் வந்து இதை எட்டாவது உலக அதிசயம் அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. ஸோ எயின்ஸ்டன் வந்து இதை வந்து காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்டை வந்து எட்டாவது உலக அதிசயம் அப்படின்னே சொல்கிறாரு. ஸோ நம்மளுக்கு பொறுமையும் பிளானிங்கும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம நம்மளும் இந்த மாதிரி அக்கௌண்ட்டை க்ரோ பண்ணி கொண்டு வர முடியும். ஸோ நம்ம ஆல்ரெடி இந்த மாதிரி இதை பண்ணியிருக்கிறோம். ஸோ ஆனால் இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் அப்படின்றது சில நேரம் வந்து வராமல் போகலாம்.
ஸோ நம்ம அந்த டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு பதிலாக நம்ம மாதம் பத்து பர்சன்ட் அப்படின்ற அந்த கால்குலேஷனில் என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்கள் மாதம் பத்து பர்சன்ட் அப்படின்னு நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான வேல்யூஸ் சேஞ்ச் ஆகும். ஸோ அப்படி பார்த்தா கூட நீங்கள் மந்த்லி டென் பர்சன்டேஜ் பண்ணால் கூட உங்களுடைய அஞ்சாவது வருஷம் அஞ்சு வருஷத்தில் உங்களுடைய அக்கௌண்ட் பேலன்ஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா thirty thousand dollar four hundred and forty eight. So இந்த மாதிரி உங்கள் அக்கௌண்ட்டை க்ரோ பண்ணி கொண்டு வந்துட்டீங்க, ஒரு ஹண்ட்ரட் டாலர் வந்து இந்த மாதிரி முப்பதாயிரம் டாலராக கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே மாத வருமானம் என்னவா இருக்கும் அப்படின்னா நீங்கள் பத்து பர்சன்ட் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுறீங்க அப்படின்னா மூவாயிரத்தி நாற்பத்தி நாலு டாலர் வந்து மாதம் மாதம் உங்களால் பண்ணிட முடியும். ஸோ இந்த அஞ்சு வருஷன்றது ஆறு வருஷமோ இல்லை ஏழு வருஷமோ, ஸோ ஏதோ ஒன்று நடந்தது அப்படின்னா இப்போ நீங்கள் பார்ட் டைமாக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இந்த விஷயத்த நீங்கள் ஃபுல் டைமாக, ஸோ உங்கள் லைஃப் ரிட்டையர்டு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். ஸோ இந்த அமௌண்ட்டை வச்சு உங்களால் சர்வை பண்ண முடியும். இதில் இன்னும் பெட்டரான இதெல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து மந்த் ஆன் மந்த் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறீங்க. ஃபஸ்ட் இனிஷியலாக ஒரு ஹண்ட்ரட் டாலரை ஸ்டார்ட் பண்ணி மந்த் ஆன் மந்த் ஃபஸ்ட் இனிஷியலாக ஏதோ ஒரு அமௌண்ட் ஆட் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டை இன்னும் ஸ்பீடாக க்ரோ பண்ண முடியும். ஸோ ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வந்து பார்ஷியல் ப்ராஃபிட்டை விட்ரா பண்ணிவிட்டு பார்ஷியலை வந்து கம்பவுண்டிங் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த பிளானிங் தெரியாமல் தான் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஹண்ட்ரட் டாலர் போட்டுட்டு டெய்லி பத்து டாலர் ப்ராஃபிட், அதாவது டெய்லி பத்து பர்சன்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி டென் பர்சன்ட் பண்ணாலே நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது. ஸோ நீங்கள் அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா மாதம் மூவாயிரம் டாலரை நீங்கள் ப்ராஃபிட் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் அந்த ஹண்ட்ரட் டாலர்லேயே நீங்கள் ஓவர் ரிஸ்க் எடுத்து ஸோ டெய்லி பத்து டாலர்னு ப்ராஃபிட் பண்ணி ஸோ முப்பது நாளில் முந்நூறு டாலர், அதாவது நூறு டாலர் போட்டு மாதம் முந்நூறு டாலர் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி போய் தான் உங்கள் அக்கௌண்ட்டு தொடர்ந்து லாஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ ரெண்டாவது இந்த நூறு டாலரை நீங்கள் ஸ்டாண்டர்ட் அக்கௌண்ட்டாக இல்லாமல் சென்ட் அக்கௌண்ட்டாக பண்ணி பண்ணுறப்ப உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் பெட்டராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம சென்ட் அக்கௌண்ட்டில் ஒரு சாம்பிளுக்காக ஒரு டெமோக்காக ஒரு ஒன் ஃபிஃப்டி டாலரில் daily one to two percent profit நம்மளுடைய அல்கோ ரோபோட் ட்ரேடிங் வந்து ப்ராஃபிட் எடுத்துகிட்டு இருக்கு. ஸோ இதில் நம்ம என்ன ரிஸ்க்குனா தேர்ட்டி பர்சன்ட் ரிஸ்க், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டில் தேர்ட்டி பர்சன்ட் ரிஸ்க் இருக்குது. ஸோ லாஸ்ட் செவன்டீன் மந்த்ஸில் டூ டைம்ஸ் அந்த தேர்ட்டி பர்சன்ட் ரிஸ்க் அச்சீவ் ஆயிருக்கு. இருந்தும் கூட அந்த thirty percent two times achieve ஆகியும் கூட நம்ம நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் தான் இருக்கிறோம். ஸோ நீங்கள் இதை ப்ராப்பராக பிளான் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் இதை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி காம்பவுண்டிங் பண்ணி முதல்ல உங்களுடைய இந்த சின்ன பேலன்ஸை பெரிய பேலன்ஸ் ஆகி அதுக்கப்புறம் ப்ராஃபிட்ஸை வந்து வெளியில் எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பெட்டராக இருக்கும்.